துருக்கியில் உயிரிழந்த தமிழக பொறியாளர் உடலை சென்னை கொண்டு வர நடவடிக்கை என வெளி விவகாரத்துறை அமைச்சருக்கு நமது மக்கள் முன்னேற்றக் கழக நிறுவன தலைவர் PLA Jeganath Misra கடிதம் எழுதியுள்ளார். சென்னை திருவான்மியூர் பகுதியைச் சேர்ந்த ஆசிரியர் கணபதியின் மகன் சிவகுமார் மும்பையில் உள்ள தனியார் கப்பல் நிறுவனத்தில் 4 ஆண்டுகளாக முதன்மை பொறியாளராக பணியாற்றி வந்ததாக கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். தீபாவளி அன்று தனது குடும்பத்தினருக்கு செல்போனில் வாழ்த்து தெரிவித்ததாகவும் இதனைத் தொடர்ந்து திடீரென இறந்துவிட்டதாக சம்பந்தப்பட்ட நிறுவனம் தகவல் தெரிவித்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தனியார் கப்பல் நிறுவனத்தில் சேர உடல் தகுதி அடிப்படையில் தான் சேர்க்கப்படுவார்கள் என்று கூறியுள்ள ஜெகநாத், உடல் தகுதி பெற்ற சிவகுமார் திடீரென்று இறப்பதற்கு என்ன காரணம் என்று தெரியவில்லை என்றும் வினவியுள்ளார். இதுகுறித்து மத்திய அரசு உரிய விசாரணை நடத்த வேண்டும் என்றும் சிவகுமார் உடலை சென்னைக்கு கொண்டு வர உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பிரதமர் வெளியுறவு விவகாரத்துறை அமைச்சரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.